பௌர ஒன்றியத்தின் முன்னோடி திட்டம் கொழும்பு ஆனந்த கல்லூரியில் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. பாடசாலை மாணவர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் தொடர்பில் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
විවිධ වර්ගවල මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙච්ච මිනිස්සු ලංකාවේ ලක්ෂ ගණනක් ඉන්නවා. ඒ අය විශාල ප්‍රශ්න රාශියක් මත්ද්‍රව්‍ය පාවිච්චි කරන්න සල්ලි ඕන.
பல்வேறு விதமான போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் இலங்கையில் லட்சக்கணக்கானவர்கள் இருக்கின்றனர்.
සල්ලි හොයන්න හොරකම් කරන්න.
அவர்கள் பாரிய பிரச்சினையை ஏற்படுத்தியுள்ளனர்.
හොරකම් කරන්න යද්දි මිනී මරනවා.
போதைப் பொருளை பயன்படுத்த பணம் தேவை.
හොරකම් කරද්දී මිනිස්සු කපලා කොටලා දානවා.
பணத்தை தேட வேண்டுமாயின் திருட வேண்டும்.
රත්තරන් මාලමං කොල්ල අන්තිමට වාහන හොරකම් කරනවා.
திருட செல்லும் போது கொலை செய்கின்றனர்.
වාහන කොටස් කරලා වටිනවා.
திருடும் போது மக்களை வெட்டுகின்றனர்.
රට පුරාම හොරකම්.
தங்க ஆபரணங்களை கொள்ளையடிக்கின்றனர்.
ඒ නිසා මත්ද්‍රව්‍ය වල සැපයුම අඩාල කරනවා වගේම ඉල්ලුම අඩාල කිරීමත්
வாகனங்களை திருடுகின்றனர். வாகனத்தின் உதிரி பாகங்களை திருடுகின்றனர். நாடளாவிய ரீதியில் திருட்டு அதிகரிக்கின்றது.
ලංකාවේ සියලුම ආගමික නායකයින් සම්බන්ධ කරගෙන දිවයින පුරාම ප්‍රතිකාර මධ්‍යස්ථාන දෙසිය පනහක් කරනවා මැයි මාසය ඇතුළත.
ஆகவே போதைப் பொருட்களின் விநியோகத்தை நிறுத்துவது மாத்திரமின்றி கேள்வியை நிறுத்துவது முக்கியமானதாகும். இலங்கையில் உள்ள அனைத்து சமய தலைவர்களும் ஒன்றிணைத்துக் கொண்டு நாடளாவிய ரீதியில் இருநூற்றி ஐம்பது சிகிச்சை மத்திய நிலையங்கள் மே மாத இறுதிக்குள் அமைப்போம்.
පළවෙනි ව්‍යාපෘතිය කොළඹ නියෝජ්‍ය බලතල ප්‍රදේශයේ, පොලිස් බල ප්‍රදේශයේ මැයි අට වෙනිදා හයසිය හතෙන් යාබදව තියෙන පොලිසි දෙකක් එකට එකතු කරලා එක ප්‍රතිකාර මධ්‍යස්ථානයේ බැගින් ප්‍රතිකාර මධ්‍යස්ථාන දෙසිය පනහක් පිහිටවද්දී කොළඹ නගරේ මැයි අට වෙනිදා ප්‍රතිකාර මධ්‍යස්ථාන දොළහක් ආරම්භ.
அதன் முதல் திட்டம் கொழும்பு பிரதி பொலிஸ் மா அதிபர் அதிகாரத்துக்குட்பட்ட பகுதியில் மே மாதம் எட்டாம் தேதி ஆரம்பிக்கின்றோம். இலங்கையில் உள்ள அறுநூற்றி ஏழு போலீஸ் நிலையங்களை உள்ளடக்கி அவற்றின் அருகிலுள்ள இரண்டு போலீஸ் நிலையங்களை இணைத்து ஒரு சிகிச்சை நிலையம் என்ற அடிப்படையில் இருநூற்றி ஐம்பது சிகிச்சை மத்திய நிலையங்களை அமைக்க உள்ளதுடன் கொழும்பில் பன்னிரண்டு சிகிச்சை மத்திய நிலையங்களை மே எட்டாம் தேதி ஆரம்பிக்க உள்ளோம்.
ඒකේ එක මධ්‍යස්ථානයක එක පොලිස් අසුරකින් විසිපස් දෙනා බැගින් පනහක් එක මධ්‍යස්ථානයක රිහැබිලිටේට් කරනවා නැත්නම් ඒ අය පුනරුත්ථාපනය කරනවා කියන වචනේ අපි භාවිත කරන බලාපොරොත්තු වෙන්නේ.
ஒரு மத்திய நிலையத்தில் ஒரு போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட இருபத்தைந்து போலீசார் என்ற அடிப்படையில் ஐம்பது பேருக்கு புனர்வாழ்வளிக்கப்படுவர்.
ඒගොල්ලෝ ට්‍රීට් කරනවා නැත්නම් ප්‍රතිකාර කරනවා. කවුද අන්තරායකර ඖෂධ උපාල මණ්ඩලයෙන් විද්‍යාත්මකව පුහුණු කරපු නැත්නම් ඒ අය පුනරුත්ථාපනය කරනවා කියන වචනේ අපි භාවිත කරන බලාපොරොත්තු වෙන්නේ.
அல்லது அவர்களுக்கு புனர்வாழ்வளிப்பது என்ற பதத்தை பயன்படுத்த மாட்டோம். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க உள்ளோம். அவர்களுக்கு தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையில் முறையாக பயிற்சி அளிக்கப்பட்ட முன்னூறு பேர் இலங்கை போலீசுடன் இணைந்து இந்த திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளோம்.
ඒගොල්ලෝ ට්‍රීට් කරනවා නැත්නම් ප්‍රතිකාර කරනවා. කවුද අන්තරායකර ඖෂධ උපාල මණ්ඩලයෙන් විද්‍යාත්මකව පුහුණු කරපු නිලධාරීන් තුන්සීයක් Sri Lanka පොලිසියත් එක්ක එකතු වෙලා ඉවරලා ඒ කටයුත්ත ආරම්භ කරනවා මැයි මාස අට වෙනිදා.